அனைவருக்கும் வணக்கம். நான் எஸ் தனுஷன், இலங்கை தமிழக வெற்றி கழகத்தின் அமைப்பாளராக செயற்படுறேன். இந்த அமைப்பு வந்து அமைச்சதுக்கான காரணம் என்னன்னு கேட்டால், இலங்கை வாழ் தமிழ் மக்களோட காணி உரிமைகள், அதே மாதிரி பல பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு காணாமல் இருக்குது. குறிப்பாக சொல்லப்போனால் மலையக மக்கள் வந்து நிறைய பிரச்சனைகள் முகம் கொடுத்து வர்றோம். அதே மாதிரி தான் வடக்கு கிழக்கு மக்களோட நிறைய பிரச்சனைகள் காணப்படுது. காணி பிரச்சனை, மொழி பிரச்சனை, அதே மாதிரி யுத்த காலங்களில் காணாமல் போன அவங்களோட பிரச்சனைகளும் இன்னும் தீர்க்கப்படாமல் இருக்குது. இந்த பிரச்சனைகளை வந்து நம்ம தீர்க்கிறதுக்கு வந்து சரியான ஒரு முறையில் போனால் மட்டும்தான் தீர்க்கலும். அதாவது வந்து நம்மட சகோதர மொழியான சிங்களம் மற்றும் முஸ்லீம் அவங்களோட வந்து ஆதரவை பெற்றுக்கிட்டு அவங்களோட சேர்ந்து போயிட்டு அவங்களோட கதைச்சி நம்மளோட ஒரு குறைபாட்டை சொன்னால் தான் அவங்களும் அவங்களோட உதவிகளை நமக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் நம்ம இந்த பிரச்சனைகள் தீர்ப்ப தீர்வை காணணும்னு தான் இவங்க எல்லாரோட ஒத்துழைப்பு இருந்தால் தான் நம்மளால் தீர்வு காண முடியும். அதே மாதிரி தான் நம்மட தீர்வை காண நம்மளோட பிரச்சனைகளை தீர்வதற்குன்னா இலங்கை வாழ் தமிழ் மக்கள் நீங்கள் அனைவரும் வந்து ஒன்று கூடினா மட்டும்தான் முடியும். இலங்கை வாழ் தமிழ் மக்களுடைய இளைஞர்களாகிய நாம் வந்து ஒன்று கூடி இந்த பிரச்சனைக்கான தீர்வை பெற்றுக்கொள்ளும் பெற்று பெறுவதற்கு உதவுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.